ஹே கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நான் உங்கள் mahi. So இந்த வீடியோவில் நம்ம கொடைக்கானல் சீரீஸில் நம்ம தங்கியிருந்த ரூமை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ரூமில் பெருசாக வந்து நீங்கள் ஒரு 2 பேர் வரீங்க அப்படின்னா ஒரு நார்மல் டேஸில் ஒரு 2500 சம்திங் பே அந்த மாதிரி சார்ஜ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் சீசன் டைம்லாம் போயிடுச்சுன்னா ஒரு 3,500 அந்த சீசனுக்கு தகுந்த மாதிரி அந்த சார்ஜஸ் எல்லாம் மாறுதுங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து ஒரு பெரிய வீடெல்லாம் நீங்கள் எடுக்கிறீங்க, ஒரு குரூப் ட்ரிப்பு அந்த மாதிரிலாம் வர்றீங்க அப்படின்னா ஒரு 11 பேருக்கு அது ஒரு சம்திங் ப்ரைஸ் வந்து சொல்கிறாங்க. அது என்னன்னு சொல்லிட்டு நான் முழு டீட்டெயில் என்னென்னு கேட்டு நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இல்லைனா நம்பர் ஏதாவது தரேன். நாங்கள் தங்கியிருந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போயிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன் எப்படி இருந்தது அப்படிங்கிறத. நம்ம வாயில சொல்கிறத விட கூட்டிகிட்டு போய் காட்டினா தான் உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். வாங்க போவோம். கைஸ், ஆக்சுவலாக வந்து நாங்கள் தங்கியிருந்த ரூம் வந்து இதுதாங்க, கிளாஸ் ஹவுஸ். ஸோ என்ட்ரன்ஸ் வந்து பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஆம்பியன்ஸும் சூப்பராக இருக்கும். உள்ளே வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த ரஷ் இருக்கும், டிராஃபிக் சவுண்டு, அந்த வண்டி சவுண்டெல்லாம் அதிகமாக வந்துகிட்டே இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு வீடியோ எடுத்துகிட்டு இருக்க ரா சவுண்டு தான் உங்களுக்கு நான் போட போகிறேனே. உங்களுக்கே தெரியும் இங்கே வந்து எப்படி சவுண்ட்ஸு அதெல்லாம் கேட்குது அப்படிங்கிறது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் மலை தான். ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அதிகமாக குருவிகள் தான் காலையிலேருந்து கத்திட்டு இருந்தது. ஸோ அது வந்து ஒரு கம்ஃபர்ட்டாக இருக்குதுன்னு வைங்களேன் இங்கே. ஸோ வாங்க உள்ளே போய் பார்ப்போம். லைட் போட்டுக்கலாம். ஓகே, எல்லா லைட்டும் போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் அதோட வியூ வந்து எப்படி இருக்குன்னு ஃபஸ்ட்டு பார்த்துருங்க. ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ் வந்து இங்கே ஒரு பீரோ மாதிரி ஒன்று இருக்குது. நம்மளை ஏதாவது திங்ஸ் ஏதாவது எடுத்துகிட்டு வரோம் அப்படின்னா வெளியே இங்கே எங்காவது வந்து தங்கிட்டு வெளியே போகணும் அப்படின்னா இங்கே கொண்டு வந்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் சேஃபாக லாக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் போகலாம். ஸோ அந்த மாதிரி ஒன்று. அதுக்கப்புறம் எப்பவும் போல் இங்கே இருக்கிற சோஃபாஸ் நம்ம உட்காந்துட்டு என்ஜாய் பண்ணுற மாதிரி ஒரு இது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா டிவி. இந்த ஸ்க்ரீன் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு வியூ. அதுக்கு முன்னாடி இந்த இடத்த ஃபஸ்ட்டு உங்களுக்கு நான் காட்டிடுறேன். வா ப்ரோ, ஒரு சின்ன கபோர்டு மாதிரி இருக்குங்க. உங்களுக்கு ஏதாவது முக்கியமான திங்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா இங்கே வச்சுக்கலாம். அந்த மாதிரி இங்கே ஒரு சின்ன கபோர்டு இருக்குது, அதை காட்டிடுங்க ப்ரோ. அவ்வளோதான். இங்கே வந்து இப்போ நாங்கள் ஸ்டே பண்ணி இருந்த ரூமில் இருக்கிற பெட் இதுதான். ரொம்பவுமே குஷனாக இருக்குங்க. நான் எப்படி சொல்கிறேன்னா உங்களுக்கு அந்த ஃபீலே தெரியாது. ஏன்னா நேற்று ஃபுல்லாக நம்ம பைக்கில் ட்ராவல் பண்ணிட்டு வந்து பட்டெல்லாம் அவுட் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது எனக்கெல்லாம். சரி என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நானும் தேவன்ட்டு இருந்தேன். ரூம்ஸு கிடைச்சா ஒழுங்காக தூங்கிக்குவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு 8 மணிக்கு தான் எந்திரிச்சேன் இன்றைக்கி. காலையில் எந்திரிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் இப்போ உங்ககிட்ட நான் பேசிகிட்டு இருக்கேன். குஷன் வந்து நான் எப்படி சொல்கிறதுன்னா உங்களுக்கு ஃபீல் பண்ண முடியாது, நல்லாவே இருக்குங்க. ஜம்முன்னு அப்படியே படுத்துக்கிட்டு ஜாலியாக படுத்து தூங்கலாம். அவ்வளோ டயர்டு இருந்தாலும் சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் இதோட பாத்ரூம் காட்டிடுவாங்க.
ஸோ பாத்ரூம் வந்து ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். இங்கே பாருங்க. இப்போ நம்ம பாத்ரூம் டூர் பார்க்க போகிறோம். பார்த்தீங்களா, இது வந்து திடீர்னு வந்து வந்தது. இங்கே வந்து சொல்லியெல்லாம் நாங்கள் வரல. இந்த ரூம் வந்து அவைலபிளே இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சுட்டு ஓகே இது இருக்குது அப்படிங்கிறதுக்கு அப்புறம் தான் நாங்கள் இங்கே வந்து இப்போ ஸ்டே பண்ணியிருக்கோமே. நீங்களே பார்க்கலாம். இங்கே ஹாட் வாட்டரும் இருக்குங்க. தண்ணி நம்ம நேரத்துக்கு ஏற்ற மாதிரி தண்ணியெல்லாம் வருது. இங்க பாருங்க. ஸோ கிளாஸில் எப்படி நம்ம ஃபேஸ் தெரியுதா? ஸோ தண்ணி வந்துட்டு இருக்கு பாருங்க. நம்மளுக்கு ஹாட் வாட்டர் இருக்குது, சில் வாட்டர் இருக்குது. ஸோ இங்கே குளிக்கிறதுக்கு உண்டான தண்ணியும் வரும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு டாய்லெட் யூஸ் பண்ணால் அந்த இது மேலே வந்து ஹீட்ரு இருக்குங்க. இங்கே பாருங்க.
24/7 hot water.
அப்புறம் இங்கே ஷவரில் குளிக்க மேலே அதுவும் வச்சுருக்காங்க. நம்மால் சந்திரன் நின்றுருக்காப்புல. சந்துரு சொல்லு, எப்படி ரூம் எப்படி இருந்தது?
ஏ ப்ரோ, ரூம் வந்து சூப்பர் ப்ரோ. நம்ம தூங்கி எந்திரிச்சிட்டு அப்படியே இந்த வியூவை காமிச்சா சூப்பராக இருக்கும்.
அதான் இன்னும் காட்டாமல் வச்சுருக்கேன் உங்களுக்கு வந்து. அதுக்கப்புறம் நம்மளுக்கு இங்கே பாருங்கள், பெட்டுக்கு பக்கத்துலேயே எனக்கு ஒரு சுவிட்ச் பாக்ஸ் இருந்துச்சு. ஸோ நான் இந்த சைடு தான் எடுத்துக்கிட்டேன், சந்துரு இந்த பக்கம் படுத்துக்கிட்டேன். ஏன்னா எனக்கு வியூ பார்த்துட்டு படுத்துட்டு தூங்குறதுல சூப்பராக பிடிக்கும் அப்படிங்கிறங்காட்டிக்கு நம்ம இந்த பக்கம் எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து அந்த வியூ வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. பார்த்தீங்களா? So this is Attuvampatti. அந்த கிராமம் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமுமே ரூம் இருக்கிற மாதிரி தான் தெரியும். ஆனால் இந்த இடத்துல எத்தனை காட்டேஜ் ப்ரோ இருக்குது மொத்தமாக?
நமக்கு இந்த இடத்துல ப்ரோ, இவங்களோடது மட்டும் ஒரு 10 காட்டேஜ் மேலேயே இருக்குது.
இந்த இடத்துல நிறைய 10 இருக்கா?
10க்கு மேலேயே இருக்குது. ரூம்ஸ் வந்து 20 25 மேலேயே இருக்குது.
ம் ம்
ஒருத்தவங்க தங்குறதுக்கும் ரூம்ஸ் இருக்குது. 25 பேர் வந்தாலும் சேம் டைமில் 25 பேர் தங்குறதுக்கும் ரூம் இருக்குங்க எனக்குள்ள.
ம்
நைட் ஃபுல்லாக தான் விசாரித்தோம்.
நல்லா. ம்
நம்ம 2 பேர்த்துக்குனாலும் இந்த ரூம் கொடுத்தாங்க.
ஆ
முக்கியமாக பாய்ஸ் அண்ட் கப்புள்ஸ்க்கு ஒரு ஏற்ற ஒரு இடம் இதுதான். ரொம்ப சேஃபாக, ரொம்ப செக்யூராக, ரெஸ்பான்சிபிலிட்டி பயங்கரமாக கொடுத்தாங்க.
ம் ம் ம்
இன்னொன்று ஃபுட்டு நம்ம காலைல கேட்ட உடனே ஃபுட்டும் ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க.
கண்டிப்பாக. ஃபுட்டு வந்துருச்சு நம்மளுக்கு.
ப்ரைவேசி பயங்கரமாக இருக்குது. அதை பற்றி நம்ம 2 பேரும் பேசிகிட்டு இருந்தோம். நீட்டாக இருக்குது, ப்ரைவேசி பயங்கரமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி இங்கே இருக்க எல்லா ரூம்ஸ்க்குமே அதே ப்ரைவேசி கொடுத்துருக்காங்க, அதே இது இருக்குது.
Okay right. நம்ம இந்த ஃபுல் ஸ்க்ரீனையும் ஓப்பன் பண்ணி காட்டிடுறோம் ப்ரோ, எல்லா வியூவும் காட்டிடலாம்.
தூரத்துல இருந்து அப்படியே நான் ஓப்பன் பண்ணிட்டேன்.
கைஸ் பாருங்கள், இது வந்து இப்போ வந்து அந்த ஸ்க்ரீன்லாம் ஓப்பன் பண்ணால் இந்த வியூ தான் இருக்கும். இது கிளாஸ் ஹவுஸ் அப்படிங்கிறங்காட்டிக்கு இப்போ வந்து நான் உங்களுக்கு டிஸ்டன்ஸில் காமிக்கிறேன் பாருங்க. பார்த்தீங்களா?
ஸோ இதுதாங்க ஆக்சுவலாக வந்து நாங்கள் தங்கியிருந்த ரூம். ஸோ இங்கே பெட்டு, அப்படியே சைடில் அந்த கிளாஸில் வெளியே அப்படியே பார்த்துக்கிட்டு படுத்து தூங்குற சுகமே தனி சுகம் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் நம்மளுக்கு தேவையான சாப்பாடும் வந்துருச்சுங்க. இங்க பாருங்க, காலையில் சாப்பாடு கொண்டு வர சொல்லியிருந்தோம். ஸோ அதுக்கு தேவையான இட்லி, அதுக்கப்புறம் நம்மளுக்கு பிளேட்ஸ் எல்லாம் வந்துருச்சு. நம்ம அப்படியே முடிச்சுட்டு உங்களுக்கு இந்த வீடியோவை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் வச்சுட்டேன். ஸோ காஃபியும் வந்திருக்கு. சாப்பிட்ட உடனே இங்கே காஃபி கொடுக்குறாங்க எல்லா பக்கம். ஏன்னா இந்த இடத்துல வந்து அது ஒரு பழக்கமாக வச்சுருக்காங்க. ஸோ ஒரு நல்ல ஒரு இதுதான். ஸோ ஓகே கைஸ், வந்து உங்களுக்கு நான் இந்த வீடியோ வந்து எப்படின்னா, ஒரு நிறைய இந்த இடத்துல நிறைய காட்டேஜஸ் இருக்குது, நிறைய ரூம்ஸ் இருக்குது. உங்களுக்கு நாளை பின்ன வந்து தேவைப்பட்டுச்சுன்னா இந்த இடத்துல நீங்கள் வந்து ரஷ்ஷான டைமில் ரூம் தேட முடியல அப்படின்னா நான் இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் லிங்க்கில் தரேன், இல்லைனா ஸ்க்ரீனில் ஏதாவது போடுறேன். கைஸ், இந்த இடத்தோட பேர் வந்து ஹிடன் மிஸ்ட் வில்லா. ஸோ இந்த இடத்துல நிறைய ரூம்ஸு, அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான எல்லா வசதிகளுமே இந்த இடத்துல இருக்கும். நீங்கள் வந்து ஸ்டே பண்ணிவிட்டு ஒரு 2-3 நாள் தங்கி இருந்துட்டு போகிறீங்கன்னா இந்த இடத்துக்கு வந்து செக் பண்ணி பாருங்கள். ஒரு நல்ல ஒரு ஸ்டேவாக இருக்குங்க. இந்த இடத்துல இன்னொரு ஹைலைட் என்னென்னா, நாங்கள் விசாரிக்கும் போது அடுத்த வருஷம் ஏப்ரல் மாதம் வரைக்கும் புக் ஆகிருக்குப்பா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ நீங்களே வந்து செக் பண்ணுறனாலும் 1 வீக் முன்னாடி வந்து கூப்பிட்டு விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் வாங்க கன்ஃபார்ம் பண்ணிட்டு. பட் ஆனால் நீங்கள் கூப்பிட்டு விசாரிச்சிங்கன்னா உங்களுக்கு கன்ஃபார்ம் ரூம் வந்து இங்கே வந்து நீங்கள் தேடிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லைல்ல. ஸோ அதனால தான் நான் எங்களுக்கு கம்ஃபர்ட்டாக இருந்தது. ஸோ நீங்களும் வந்தீங்கன்னா உங்களுக்கும் கம்ஃபர்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறக்காக தான் இந்த வீடியோ எடுத்து போடுறேன். இது ஒரு பெய்டு ப்ரொமோஷன் கிடையாது. ஸோ அதை நான் சொல்லிக்கிறேன். இதை வந்து நீங்கள் போயிட்டு நீங்கள் என்ன இதை போட்டு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்லாதீங்க கமெண்ட்டில். இது பெய்டு ப்ரொமோஷன் இல்லை, எனக்கு பிடிச்சிருந்தது. ஸோ அதனால் நான் எடுத்து போட்டிருக்கேன். நீங்கள் செக் பண்ணிட்டு இங்கே வந்து தங்கிட்டு அதுக்கப்புறம் இந்த இடத்தோட ரிவ்யூ வந்து இந்த வீடியோ கீழே மறுபடியும் நீங்கள் வந்து எப்போ வேணாலும் கமெண்ட் பண்ணலாம். அந்த மாதிரி தாங்க இருக்கும் இந்த ரூம் ஃபெசிலிட்டி, அந்த மற்ற இடம் எல்லாமே. அவ்வளோதான். எல்லாமே இங்கே தங்கிட்டு இருந்தவங்க சாயந்தரம்லாம் நைட்டு பாட்டு போட்டு ஆடிட்டு இருந்தாங்க வெளியே. எல்லாம் கிளம்பிட்டாங்க. இப்போ வந்து ரொம்ப அமைதியாக இருக்குது.
கேம்ப்.
கேம்ப் ஃபயர்லாம் அதான் கேம்ப் ஃபயர் எல்லாம் போட்டு ஆடிட்டு இருந்தாங்க. இப்போ போயிட்டாங்க. நைட்டில் இங்கே கேம்ப் ஃபயர் அதுனா எல்லா காட்டேஜ்லையும் இருக்கிற ஒரு மெத்தட் தான். ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் அடுத்த வீடியோவில் உங்களை நான் வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நான் மகி, பாய்.